ஹாய், வணக்கம். ஒரு டேஸ்டியான காலிஃப்ளவர் பட்டாணி பொரியல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் எல்லா வீடியோஸும் வரும். நான் போடுற டிஷ்ஷஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர், பட்டாணி, தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி. இது எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கலாம். காலிஃப்ளவரை தண்ணியில் போட்டு சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு அதோட கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்து விட்டு அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு பொரிஞ்சோடனே தட்டி வச்ச பூண்டு பல்லை அதில் சேர்த்து வதக்கிக்கலாம். வதக்கினக்கப்புறம் வெங்காயம், அதையும் நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தக்காளி அதை ஒரு மூடி போட்டு தக்காளி மசிகிற வரைக்கும் வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம அந்த காலிஃப்ளவரை எடுத்து ஒரு தனி கிண்ணத்தில் மாற்றி ரெடி பண்ணி வச்சுப்போம். இப்போ வெந்தாச்சு தக்காளி. அது கூட பட்டாணி சேர்த்துக்கலாம். இப்போ சீசன் தான், ஸோ பச்சை பட்டாணி நிறையவே கிடைக்கிது. வாங்கி ட்ரை பண்ணுங்கள். அது நல்லா கலந்து விடணும். கலக்கிற இதுலேயே வந்துட்டு நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருந்த காலிஃப்ளவரும் இதோடு சேர்த்து நல்லா கலந்து விடணும். நல்லா ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் வந்து அது சுருண்டி வரும். இல்லைன்னா நெத்த நெத்தையாக நிற்கும். உப்பு போட்டு நல்லா கலந்து விடுங்க. அது நல்லா கொஞ்சம் சுருண்டி வந்ததுக்கப்புறம் மிளகாத்தூள் சேர்த்து தேவையான அளவு கலந்து விட்டுடலாம். ஆல்ரெடி நம்ம வேக வச்சுருக்கோம். பட்டாணி நம்ம ஃப்ரை பண்ணதுலேயே வெந்திருக்கோம். ஸோ கொஞ்சமாக தண்ணியை விட்டு மூடி வைக்கலாம்.
அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் வச்சுட்டு திறந்து பார்த்தா காலிஃப்ளவர் பொரியல் ரெடி ஆகிடும். இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து கலந்து சர்வ் பண்ண வேண்டியதான். தயிர் சாதம், சாம்பார் சாதம் இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.